Happy new year 2026. சரிங்க, இந்த வருஷம் ஆரம்பிச்சிருச்சு, என் கதையும் ஆரம்பிச்சிருச்சு. ஆமாங்க, கதை சொல்ல போகிறேன். புல் தடுக்கி பயில்வான், இதுதான் கதையோட தலைப்பு. கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா கதையை கேளுங்கங்க. சரி, கதைக்குள்ளே போகலாமா? புல் தடுக்கி பயில்வான். காலணி அணியா கால்களுடன் கோவில் கோபுர வாசலை கடந்தே கொடி மரத்தை வணங்கி கருங்கல் தரையினிலே கால் பதித்த சுப்பையாவோ குதித்த கற்களினால் கால்கள் கொப்பளிக்க கத்தினார் கடவுளே என்று அந்த கணபதியின் முன்னின்று. அருகிலிருந்த மனைவி அகிலாவோ பக்தியுடன் அந்த ஆண்டவனை வேண்டியே அடிமேல் அடி வைத்து அருள் பெறவே நடை தொடர்ந்தார். கணவனின் கத்தலோ காதில் விழ கண்ட காட்சியில் உளம் தவிக்க கண் கலங்கிய அவள் அவரிடம் புல்தரையில் நடந்து சென்று பத்திரமாய் அவரை அமரும்படி பரிந்துரைத்தாள் பரிதவித்தவளாய். 80 வயது முதியவரோ எகிரினார் மனைவியிடம், எனக்கொன்றுமில்லை, ஏன் இந்த நாடகம் என்று. இருப்பினும் மனைவியை பார்க்கிறார் மனம் தளர்ந்தவராய். அடியே, உன் 70 வயதிலும் என்னிடம் ஏன் இந்த அன்பு? உன்னை நான் இவ்வுலகில் விட்டுவிட்டு சென்றால் உன்னை காப்பவர்தான் யார்? அடி என் பைங்கிளியே என மனம் தவித்தார் கலங்கிய கண்களோடு. புல்தரையில் நடந்தவரோ தடுமாறி விழப்போக தாங்கி பிடித்த சிறுவன் ஒருவன் தள்ளாடி அவரை நோக்கி, தாத்தா, நீங்கள்தான் புல்தடிக்கு பயில்வானா என கேட்டு கலகலவென சிரித்தான் அந்த 14 வயது சிறுவன் அர்ஜுனன். ஏலே படவா, எத்தனை திமிர் உனக்கு, என்னிடமே எகத்தாளமா? எட்டி உதைத்தால் ஏழூறு சென்று விழுந்துடுவாய். என்னை யார் என நினைத்து எதிரே நின்று பேசுகின்றாய்? பெண்ணொருத்தி முரத்தால் புலியை விரட்டிய வீரவம்சத்தில் பிறந்தவனடா நான், எட்டி போய்விடு என்று எரிமலையாய் வெடித்தார் தாத்தா. ஆம் தாத்தா, உங்களை கண்ணால் கண்டதுமே கண்டு கொண்டேன். கீழே விழுந்தாலும் மீசையில் மண் மூட்டவில்லை என்கின்ற என்பவர் என்று என சொல்லி எள்ளி நகையாட எட்டி அவன் சட்டை பிடித்த பாட்டனோ, அட சிறுவனே, பேச்சில் இந்த சுப்பனுக்கு அப்பனாய் இருப்பாய் போல என கத்தவே அவன் அவரை பார்த்து, சற்றே திருத்திக் கொள்ளுங்கள் வார்த்தையை கிழவரே, அப்பன் இல்லை, நான் இந்த சுப்பனின் பேரன் என்றான் அவரை கை காட்டிய அர்ஜுனன். தாத்தா, புலியை விரட்டிய வீரவம்சத்தில் பிறந்தவரா நீங்கள் என்பதை நான் அறியேன். ஆனால் உங்கள் விதவை மகளை மறுமணம் செய்து கொள்ள உங்கள் மைத்துனர், அதாவது அவளது தாய்மாமன் முன் வந்த பொழுது அவர்களை வீட்டை விட்டே விரட்டியவர்கள் நீங்கள் என்பது நான் அறிவேன். அவர்களுக்கு பிறந்தவன் நானே. உங்களுக்கு துணையாக இருக்க இன்று என் பெற்றோரால் அனுப்பப்பட்டவன் என்றான் அர்ஜுனன். அடத்தாத்தனே, என்னையும் விரட்டப் போகிறீரோ? விரட்டுங்கள், பார்ப்போம். வில்லெய்து உங்களுடன் போராடுவேன். ஏனென்றால் நான் தான் அர்ஜுனன் ஆயிற்றே என சொல்லி மீண்டும் சிரித்தான். அடப்போடா பேராண்டி, உன் முகத்தை கண்டவுடனே நினைத்தேன், இந்த கொரில்லா முகத்தை ஏற்கனவே எங்கேயோ பார்த்ததாக. உன் அப்பனின் முகம் தப்பாமல் உனக்கு வந்ததென்ன என கூறியே பின்னர் கலங்கிய கண்களோடு மெல்லிய குரலில், உன் ஆத்தா அப்பன் எங்கேடா, அவர்களை கூட்டி வா, நான் பார்க்க வேண்டும் என்றார். ஆனால் நான் கூப்பிட்டேன் என்று சொல்லாமல் கூப்பிட்டு வா என்றார் அவர். உடனே அவனும் அவரை பார்த்து, தாத்தா, நான் எதற்காக என்றான். நான் அவர்களை 4 அடி அடிச்சாதான் என் ஆத்திரம் தீரும் என்றார் தாத்தா. அதற்கு பேரன், அடிக்கிற உங்கள் கைகள் தான் அவர்களை அணைத்துக் கொள்ளும் என்பதில் ஐயமில்லை என்றார். எனது அருமை தாத்தனே, வயதான உங்களுக்கு இனி யார் துணை என்பதுதானே உங்கள் லட்சம். ஆற்றிலே போட்டுவிட்டு குளத்திலே தேடுகிறீரே தாத்தா, இதோ வந்து விட்டோம் நாங்கள் உங்களுடன் வாழ்வதற்கு என்றான். நன்றி, வணக்கம்.